இவங்க கோரிக்கையில முதன்மையான கோரிக்கையே வந்து அவங்களுடைய பணி நிரந்தரமாகணும் அப்படின்றதுதான். ஆனா அந்த இது வந்து அவங்களுடைய அறிக்கையில வந்து குறிப்பிடாம இருக்குது.
புறத்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையான் காணப்படும். ஆட்சியாளர்களிடம் வாய்மை இல்லை, உண்மை இல்லை, யதார்த்த நிலை இல்லை, சொன்னதை செய்ய அவர்கள் தயார் நிலையில் இல்லை. தேர்தல் நேரத்தில் ஆட்சியை பிடிப்பதற்காக வெளியிட்ட அறிவிப்பு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம், தனியார் மயமாக்க மாட்டோம். ஆனா சொன்னதை செஞ்சாங்களா? இல்லை. ஏற்கனவே செய்வோம் என்று ஒத்துக்கொண்ட ஒரு கோரிக்கை தான். செய்வதில் என்ன தயக்கம்? அவர் வந்து அறநிலைத்துறை அமைச்சர்னு சொல்றதுக்கு பதிலாக முந்திரிக்கோட்டை அமைச்சர்னு வைக்கலாம். ஏன் துறை மாறி இவர் பதில் சொல்றாரு? இவருக்கு அந்த துறைக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லை. ஒண்ணு மாநகராட்சி பதில் சொல்லணும், இல்ல அவ்வளவு உள்ளாட்சி தன்னுடைய பொறுப்பில் வைத்திருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு பதில் சொல்லணும், இல்லைன்னா சுகாதாரத்துறை அமைச்சராவது பதில் சொல்லணும். இவங்க எல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. சேகர் பாபு வாயை திறக்க வேண்டிய மர்மம் என்ன? ஏதோ உள்நோக்கு இருக்கலாம், அது என்னன்னு தெரியல.
அனைத்து கட்சிகளும் தடுமாற்றத்துலதான் இருக்குதா?
எல்லாம் தடுமாற்றம் தான். ஒற்றை இலக்கை நோக்கி தான் அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கொள்கைங்கிறது கோவண துணி நூல் அளவு கூட கிடையாது. ஒற்றை இலக்கு ஆட்சியை பிடிக்கணும்.
எடப்பாடி அவர்களுக்கும் இல்லை, சீமான் அவர்களுக்கும் இல்லை, விஜய் அவர்களுக்கும் இல்லைன்னு சொல்றீங்க.
மக்கள் யாருக்கு வேறுங்க. மொத்தத்துல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு என்ன குறிக்கோள்னா தானும் பொருளீட்ட வேண்டும். ஒற்றை இலக்கு, தன்னை நம்பி வந்து பின்னால் நிற்பவர்களை பொருளீட்ட விட வேண்டும். இந்த ரெண்டு இல்லாம கட்சியும் கிடையாது, கட்சிக்கு தலைவரும் கிடையாது. அந்த ஒற்றை இலக்கை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. மொத்தத்துல பார்க்கும்போது
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது கல் பேரியக்கத்தின் தலைவர் கல் நல்லசாமி அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 13 நாட்களாக போராட்டம் நடத்தி வர்றாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு சார்பா அவங்கள போய் யாருமே பார்க்கல. நேற்று மட்டும்தான் வந்து மீண்டும் தூய்மை பணியாளர்கள் வேலைக்கு வாங்க, ESIPF அப்புறம் வந்து அதிக சம்பளம் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சு கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கோரிக்கையில முதன்மையான கோரிக்கையே வந்து அவங்களுடைய பணி நிரந்தரமாகணும் அப்படின்றதுதான். ஆனா அந்த இது வந்து அவங்களுடைய அறிக்கையில வந்து குறிப்பிடாம இருக்குது. கிட்டத்தட்ட திரைப்பிரபலங்கள்ல இருந்து எதிர்கட்சியில இருந்து எல்லாரும் போய் அவங்கள பாக்குறாங்க. திமுக அரசு மட்டும் அதை தவிர்க்குது. என்ன காரணம் தூய்மை பணியாளர்களை இவங்க வஞ்சிக்கிறதுக்கு?
புற தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையான் காணப்படும், புறத்தூய்மை நீரான் அமையும். அகத்தூய்மை வாய்மையான் காணப்படும். ஆட்சியாளர்களிடம் வாய்மை இல்லை, உண்மை இல்லை, யதார்த்த நிலை இல்லை, சொன்னதை செய்ய அவர்கள் தயார் நிலையில் இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த போராட்டம். தேர்தல் நேரத்தில் ஆட்சியை பிடிப்பதற்காக வெளியிட்ட அறிவிப்பு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம், தனியார் மயமாக்க மாட்டோம். ஆனா சொன்னதை செஞ்சாங்களா? இல்லை. அவங்களுடைய தாரக மந்திரம் என்ன? சொன்னதை செய்வோம், செய்ததை சொல்வோம். இதுக்கு முற்றிலும் மாறா இருக்கு. அதனால சொல்லும் செயலும் மாறுபடுகின்றது. கனவினும் இன்னாது மன்னோ வினை வேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. சொல்றதொன்னு செய்யறதொன்னு. இப்படிப்பட்ட நபருடைய உறவு கனவுல கூட வரக்கூடாதுங்கிறார். அப்படிப்பட்டவர்கள் ஆட்சியில அமர்ந்தா அந்த ஆட்சி எப்படி இருக்கு? அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த போராட்டம்.
கண்டிப்பா இந்த போராட்டம் முடிவுக்கு வருமா வராதா? தூய்மை பணியாளர்கள் கேட்ட கோரிக்கைகள் நிறைவேறுமா ஐயா?
நிறைவேறுவது ஆட்சியாளர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை பொறுத்து இருக்கு. இருந்தாலும் சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டிய கடமை பொறுப்பு ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. செய்யலாம், நியாயமான கோரிக்கை தான். ஏற்கனவே செய்வோம் என்று ஒத்துக்கொண்ட ஒரு கோரிக்கை தான். செய்வதில் என்ன தயக்கம்? 4.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் 6 மாதங்கள் தான் இருக்கு. செய்யுங்க. செய்யாத போனா 2026 மக்கள் நல்ல தீர்ப்பு வழங்குவார்கள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் என்ற அடிப்படையில் மக்கள் வாக்களிப்பார்கள்.
என்ன தயக்கம் ஐயா அவங்களுக்கு வந்து இதை வந்து செய்யாததற்கு என்ன தயக்கம், என்ன காரணமா இருக்கும் பின்னாடி?
பின்னாடி என்னன்னா, என்ன காரணம்னா, நீங்க வந்து இப்போ தனியாருக்கு ஒதுக்குனா அதுல சில ஆதாயம் உண்டு. பணி நிரந்தரம் பண்ணா இவங்களுக்கு என்ன ஆதாயம் வரப்போகுது? தனியார் மயத்தினால பல ஆதாயம் இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் அதுக்கு காரணம். ரெண்டாவது என்னன்னா, இந்த சுழற்சியில வந்து எல்லாருமே சிக்கிக்கிட்டோம். இப்போ தேர்தல்னு வந்தா வாக்காளர்களாகிய நாங்க என்ன கேட்குறோம்? என் வீட்டுல எவ்வளோ ஓட்டு எவ்வளோ கொடுப்பேன் நீ எனக்குன்னு பேரம் பேசி வாங்குறத வாங்கிட்டு தான் வாக்கு சாவடிக்கு போய் எங்களில் பெரும்பாலானவர்கள் வாக்களிக்கிறோம். அது கொடுக்கணும் இல்ல, இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்தா தான் அப்படிப்பட்ட ஆதாயம் கிடைக்கும். அதை வச்சுதான் அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதனுடைய வெளிப்பாடு தான் இத்தனைக்கும் காரணம்.
கண்டிப்பா இப்ப வந்து மாநகராட்சி சார்பிலேயோ இல்ல இது சம்பந்தமான அமைச்சரோ வந்து இப்ப வர வந்து முன்னிருந்து பேசல. ஆனா இதற்கு சம்பந்தமே இல்லாத அமைச்சர் வந்து தொடர்ந்து மக்களை வந்து சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். ஏன், என்ன காரணம்? ஒருவேளை வந்து அவருக்கு பின்பு அந்த கான்ட்ராக்டோடைய பேஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் சொல்றாங்களே, உண்மைதானா அது?
இருந்தாலும் இருக்கலாம். அவர் வந்து அறநிலைத்துறை அமைச்சர்னு சொல்றதுக்கு பதிலாக முந்திரிக்கோட்டை அமைச்சர்னு வைக்கலாம்.
ஏன் துறை மாறி இவர் பதில் சொல்றாரு? இவருக்கு அந்த துறைக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லை. ஒண்ணு மாநகராட்சி பதில் சொல்லணும், இல்லை அவ்வளோ உள்ளாட்சி தன்னுடைய பொறுப்பில் வைத்திருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு பதில் சொல்லணும், இல்லைன்னா சுகாதாரத்துறை அமைச்சராவது பதில் சொல்லணும். இவங்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. சேகர் பாபு வாயை திறக்க வேண்டிய மர்மம் என்ன? ஏதோ உள்நோக்கு இருக்கலாம், அது என்னன்னு தெரியல.
கண்டிப்பா இப்போ அந்த ராம்கி நிறுவனம், அதாவது இவங்க வந்து தனியாருக்கு ஒப்படைக்கிறாங்க இல்லையா, அந்த ராம்கி நிறுவனம் பல நாடுகள்ல வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இதா இருக்குது, மிகவும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்குது. அந்த நிறுவனத்துக்கு இவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த இடத்துல என்னவா இருக்கு?
அப்படிப்பட்டவங்களுக்கு கொடுத்தா தான் கூடுதலான ஆதாயம் கிடைக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் அதெல்லாம். நல்ல நிறுவனத்துக்கு கொடுத்தா அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் குறைஞ்ச தொகை தான் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட நிறுவனங்களுக்கு கொடுத்தா கூடுதலான தொகையை கொடுப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது அப்படின்னு யூகிக்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா இப்ப தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு இது பண்ணியும் எங்களுக்கு எந்த ஒரு நிரந்தர தீர்வும் வந்து கிடைக்கல, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், அதுதான் எங்களுடைய முக்கிய கோரிக்கையா, முதன்மை கோரிக்கையா இருக்குது. அத வந்து அரசாங்கம் வந்து ஒப்புக்கொள்ளாத வரைக்கும் எங்களுடைய போராட்டத்தை நாங்க நிறுத்த மாட்டோம். இந்த போராட்டம் இன்றில இருந்து வேற மாதிரி வந்து கொண்டு போ. ஏன்னா தூய்மை பணியாளர்கள்ல வந்து இருக்கக்கூடியவங்க அதிகப்படியா வந்து SC ST சேர்ந்த பிரிவினர் சேர்ந்தவங்களாதான் இருக்காங்க. சோ இத வந்து அவங்கள வஞ்சிக்கிற விதமா வந்து தமிழ்நாடு அரசு நடக்குது அப்படின்ற மாதிரியான போராட்டத்தை வந்து இன்னையில இருந்து முன்னிறுத்துறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படும்?
அதாவது இது விளைவுகளை ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தலாம், விளைவுகளை ஏற்படுத்தாமல் நீர்த்து போனாலும் போகலாம். அந்த முன்னின்று நடத்தக்கூடிய நபர்களுடைய எடுக்கும் நடவடிக்கை பொறுத்தது இருக்கு. அதை வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க வந்து ஆளுமையோடு இருந்தா, அவங்க நேர்மையா இருந்தா அவங்களுடைய கோரிக்கை வெற்றி பெறும். அவங்களும் சில நேரங்கள்ல முன்னின்று நடத்தக்கூடிய வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் சில நேரங்கள்ல அவங்களுக்கு துணை போயிட்டா இது நீர்த்து போயிடும்.
கண்டிப்பா மக்களை வந்து தொடர்ந்து சேகர்பாபு அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா மிரட்டிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து ஒவ்வொரு ஊடகத்திலையும் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் கவர்மெண்டோடைய கண்ணோட்டத்திற்கு போகாதா? எதிர்கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இத பத்தி கேள்வியை வந்து முன் எழுப்பாதா? ஏன் எதிர்கட்சியும் அப்படிதான் இருக்குது, ஆளும் கட்சியும் அப்படிதான் இருக்குது.
இல்ல, இப்போ அரசியல் கட்சியினுடைய இலக்கே ஒண்ணுதான். இப்போ சேகர் பாபு இந்த மாதிரி சொல்றாருன்னா மற்ற அமைச்சர்கள் யாருமே வாய் திறக்கிறது இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில மூத்த அமைச்சர்கள் யாருமே வாய் திறக்கிறது இல்லை. அவர்களுடைய துறை தொடர்பான கேள்விகளுக்கும் பதில் சரியா சொல்றதில்லை, மௌனமாவே இருக்காங்க. அதனால இதுல என்ன இருக்குன்னு ஒன்றும் புரியல. கட்சிக்குள்ளேயே பல குழப்பங்கள் இருப்பதாக யூகிக்க வேண்டியதா இருக்கு. எதிர்கட்சியை பொறுத்தளவுல அவங்களும் கொஞ்சம் தடுமாற்றத்துல தான் இருக்காங்க. அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா ஆட்சி பிடிக்கணுங்கிற ஒரே
இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து கட்சிகளும் தடுமாற்றத்துலதான் இருக்குதா?
எல்லாம் தடுமாற்றம் தான். ஒற்றை இலக்கை நோக்கி தான் அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கொள்கைங்கிறது கோவண துணி நூல் அளவு கூட கிடையாது. ஒற்றை இலக்கு ஆட்சியை பிடிக்கணும்.
எடப்பாடி அவர்களுக்கும் இல்லை, சீமான் அவர்களுக்கும் இல்லை, விஜய் அவர்களுக்கும் இல்லைன்னு சொல்றீங்க.
மக்கள் யாருக்கு வேறுங்க மொத்தத்துல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு என்ன குறிக்கோள்னா தானும் பொருளீட்ட வேண்டும். ஒற்றை இலக்கு, தன்னை நம்பி வந்து பின்னால் நிற்பவர்களை பொருளீட்ட விட வேண்டும். இந்த ரெண்டு இல்லாம கட்சியும் கிடையாது, கட்சிக்கு தலைவரும் கிடையாது. அந்த ஒற்றை இலக்கை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. மொத்தத்துல பார்க்கும்போது நீயும் நானும் ஒண்ணு, மக்கள் வாயில் மண்ணுங்கிற மாதிரிதான் இன்னைக்கு எதிர்கட்சி, ஆளுகின்ற கட்சி இவர்களுடைய செயல்பாடெல்லாம் இருக்கு.
கண்டிப்பா ஐயா, நீங்க வந்து நிறைய போராட்டங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லா போராட்டத்திலையும் சீமான் அவர்கள் இருக்காங்க. சீமான் அவர்களுடைய எண்ணமும் அப்படிதான் இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்ல நான் எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன மை போட்டா பார்த்து சொல்ல முடியும்? அவர் தான் சொல்லணும்.
ஏன்னா அந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி தான் நீங்க அந்த கட்சியோட நீங்க பயணிக்கிறீங்க. ஏன்னா அவங்களும் கல் போராட்டத்திற்கு வந்து ஆதரவா இருக்காங்க. அதனால நான் கேக்குறேன். ஏன்னா எல்லாரும் நிலை தடுமாறுறாங்கன்னு சொல்றீங்கல்ல.
அவங்க கள் ஆதரவாளரா இருக்காங்க, அதை வரவேற்கிறோம். அதை முன்னிறுத்தி அவங்க செய்யக்கூடிய சில நல்லவைகளை நாங்க வரவேற்கிறோம். அதே நேரத்துல எங்களை பொறுத்தளவுல we are catalyst. நட்பின் அடிப்படையில தான் நாங்க பழகிறோம். நட்புக்கு இலக்கணம் வள்ளுவர் சொல்றாரு, நகுதற் பொருட்டென்று நட்டல் மிகுதிக்கண்மேற் சென்று இடித்தற் பொருட்டு. நட்புக்கு இலக்கணம் என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தரோட நண்பராக இருக்காங்கன்னா வேடிக்கைக்கு, விளையாட்டுக்கு, கேளிக்கைக்கு, விருந்துக்கு அல்ல. நண்பன் தவறு செய்கின்ற பொழுது உங்களுடைய எண்ணம் தவறு, கொள்கை தவறு, கோட்பாடு தவறு என எடுத்து சொல்வதற்கும் இடித்து காட்டுவதற்கும் தான் நட்பு. அதை சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து குழல். அந்த அடிப்படையில தான் சீமான் அவர்களுக்கும் எங்களுக்கு உள்ள உறவு. அவர் நல்லது செஞ்சா பாராட்டுவோம், தவறு செஞ்சா ஐயா நீங்க செய்யறது எடுத்திருக்கக்கூடிய முடிவு தவறா தெரியுதுன்னு சுட்டி காட்டுவோம். We are catalyst. நான் கிரியா ஊக்கி.
கண்டிப்பா சார். இப்ப வந்து தூய்மை பணியாளர்கள் இறுதியா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத வண்ணம் நாங்க தொடர்ந்து போராட்டம் மேற்கொள்ளுவோம், எங்க கூட இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் போராட்டத்துல வந்து முன்னிறுத்துவோம், இந்த சென்னையை சம்பிச்சு போற அளவுக்கு நாங்க வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நடக்கும் இது? இதனால ஆட்சி மாற்றம் ஏற்படுறதற்கு வாய்ப்பு இருக்குது?
ஆட்சி மாற்றம் ஏற்படாது. 2026ல தான் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதுக்கு முன்னாடி ஏற்படுறதுக்கு மாற்றம் இல்லை, வாய்ப்பு இல்லை.
அதான் அப்பந்தான் 2026ல இந்த பிரச்சனையினால.
அப்ப ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இருக்கும், இருக்கும். இந்த பிரச்சனையும் ஒரு காரணம். ஆட்சி மாற்றத்துக்கு இந்த பிரச்சனையும் ஒரு காரணமாக இருக்கும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த ஆட்சி மாற்றத்துக்கு இப்ப தூய்மை பணியாளர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்காங்கல்ல, இந்த காரணமும் ஒரு காரணமாக அமையும்.
கண்டிப்பா ஐயா, தூய்மை பணியாளர்கள் குறித்தும் ஆளுகின்ற அரசு குறித்தும் பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.